குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஆஸ்திக பெரியோர்களே, அன்பர்களே, ஆதிசங்கர பகவத்பாதரின் சிவானந்த லஹரியின் மூன்றாவது பாகம், நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் பிரித்து கொண்டிருக்கிற பாகம், அவ்வளவுதான். ஆச்சாரியர் அதை தனித்தனியாக பிரித்து கொடுக்கவில்லை. நம்முடைய வசதிக்காக 2-3 பாகங்களாக பிரித்து கொண்டோம். அந்த மூன்றாவது பாகம் இப்போது தொடர்கிறது. 55வது ஸ்லோகத்தில் போன முறை நிறுத்தினோம். அந்த 55வது ஸ்லோகத்திலிருந்து தொடர்கிறோம். சிவபெருமானை பலவிதமாக வர்ணிக்கிறார் ஆச்சாரியர். அப்படி வர்ணிப்பது மாத்திரமில்லை, சிவனே நீ எனக்கு எப்படி அருள் தர வேண்டும் தெரியுமா என்றும் அதையே ஒரு ரிக்வெஸ்ட் போல வைக்கிறார். நான் உன்னை நமஸ்காரம் பண்ணுகிறேன். இந்த 55வது ஸ்லோகத்தினுடைய மொத்த சாராம்சம், நான் உன்னை நமஸ்காரம் பண்ணுகிறேன். நீ யார்? எப்போதும் தாண்டவமாடிக்கொண்டிருக்கக்கூடிய தாண்டவநாதன், உன்னை நான் நமஸ்காரம் பண்ணுகிறேன். ஆத்யாய அமித தேஜசே ஸ்ருதிபதைர் வேத்யாய சாத்யாய தே வித்யானந்தமயாத்மனே த்ரிஜகத சம்ரக்ஷணோத் யோகினே தியேயா அகில யோகிபிர் சுரகணைர்கேயாய மாயாவினே சம்யக் தாண்டவ சம்பிரமாய ஜட்டினே சேயம் நதிஹி சம்பவே. எப்படியெல்லாம் வர்ணிக்கிறதுன்னு பார்த்தார். விதவிதமாக வர்ணிக்கிறார். அப்படி வர்ணிக்கும்போது நடுவில் வர்ணனை மாதிரி தனக்கு வேணுங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறார். இந்த வர்ணனை எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். ஆத்யாய, நீதான் ஆதியாக இருப்பவன், எல்லாவற்றுக்கும் முதலாக இருப்பவன், த பிரைமீவல் அப்படின்னு சொல்கிறோமே அந்த மாதிரி த பிரைமீவல் காட் ஆத்யாய. அமித தேஜசே, ஒளி பொருந்தியவன், பிரகாசமானவன், ஆனால் அளக்க முடியாத அளவிற்கு பிரகாசம் கொண்டவன். அமித, அளக்க முடியாது அந்த அளவுக்கு கோட்டி சூரிய பிரகாசம் இல்லை. நமக்கு எப்படியெல்லாம் சொல்ல தோன்றுகிறதோ, நமக்கு எப்படியெல்லாம் புரியுமோ அப்படி. ஆனால் அந்த பிரகாசத்தை அளக்க முடியாது. ஸ்வயம் பிரகாசமாக இருப்பவன். ஸ்ருதிபதைர் வேத்யாய, ஸ்ருதியினுடைய பதங்கள் வேத மந்திரங்களால் அறியப்படுபவன். ஸ்ருதி வேதம், ஸ்ருதி பதம் அப்படிங்கும்போது ஸ்ருதியில் உள்ள வார்த்தைகள், அந்த சொற்களால் அறியப்படக்கூடியவன், ஸ்ருதி மந்திரங்களால் அறியப்படக்கூடியவன். சாத்தியாய, சாத்தியாயங்கிறது ரொம்ப அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன். ஒரு சாதகனுக்கு வசப்படக்கூடியவன். எனக்கு வேண்டும் என்றால், உன்னை வசப்படுத்த வேண்டும் என்றால் நான் சாதகம் பண்ணினால், அது எந்த மாதிரியான சாதகமாக இருக்கலாம்? ஒரு சாதகன் தியானம் பண்ணலாம், திரும்ப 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 பக்தி பண்ணலாம். ஏதோ ஒரு விதத்தில் அந்த அடியாருக்கு, அந்த பக்தருக்கு வசப்படக்கூடியவன். அதுதான் சாத்தியாய. சாதகனுக்கு சாத்தியமாக இருப்பவன். இது சாத்தியமா அப்படின்னு கேட்போமா இல்லையா? ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னா is it possible to do அப்படின்னா it is possible. இந்த இடத்துல சாத்தியாயங்கும்போது it is possible to get you. You become something that can be acquired. எப்படி உன்னை பெற முடியும்னா சாதகம் பண்ணினால் உன்னை பெற முடியும். சாத்தியமாக கூடியவன், சாதகர்களுக்கு சாத்தியமாக கூடியவன் சாத்தியாய. வித்யானந்தமயாத்மனே, வித்யை, அறிவு, சித், இதனால் கிடைக்கிற ஆனந்தமாக இருப்பவன். வித்யினால் கிடைக்கக்கூடிய ஆனந்தம். இந்த வித்யைங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. பழங்காலத்தில் வித்யைன்னு சொன்னால் கடவுளை உணர்வது தான் வித்யை. இன்றைக்கெல்லாம் நாம் வித்யை அப்படின்னு சொன்னால் something to do with education அப்படின்னு நினைக்கிறோம். Education should make one understand God. Education should make one experience godliness. அதுக்கு தான் எஜுகேஷன்னு பேரே தவிர வெறுமனே நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது எஜுகேஷன் இல்லை. அதனால தான் அதுக்கு வித்யை அப்படின்னே சொன்னார்கள். ஆனால் காலப்போக்கில் எஜுகேஷனுங்கிறத பலவிதமாக மாற்றி வச்சுருக்கோம். எப்படி தெரியறது? இந்த வித்யைங்கிற வார்த்தையே எடுத்துப்போம்.
பழக்கத்தில் இந்த வித்யைங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்துகிறோம்? எங்கேயாவது பூஜையில் சொல்லும்போது பிரம்ம வித்யை ஸ்ரீ வித்யை அப்படின்னு சொல்கிறோமே தவிர, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறச்சே வித்யைங்கிற வார்த்தையை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? யாராவது கொஞ்சம் அப்படி பொம்பாஸ்டிக்காக இருந்தால், தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஆடம்பரமாக ஆர்ப்பாட்டமாக கொஞ்சம் பொம்பாஸ்டிக்காக இருக்கக்கூடியவர்களை பார்த்து வித்தை காட்டுகிறார்கள் அப்படின்னு தானே சொல்கிறோம். அப்போ வித்யைங்கிறதையே நாம் எந்த அளவுக்கு மாற்றி வச்சுருக்கோம்னா, something which is arrogant and something which is bombastic அப்படின்னு மாற்றி வச்சுருக்கோம். கல்வி அது அல்ல. சொல்லப்போனால் கல்வி பணிவை தர வேண்டும், ஆடம்பரத்தையும் ஆரவாரத்தையும் தரக்கூடாது. கல்வி அதிகப்பட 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 பணிவு அதிகமாக வேண்டும். ஆனானப்பட்ட சரஸ்வதி 64 கலைகளுக்கும் அவள்தான் தலைவி, அறிவுக்கெல்லாம் அவள்தான் தலைவி. சாரஸ்வதம் இருந்தால் அது புத்தியை தரும், அறிவை தரும், ஞானத்தை தரும் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த சரஸ்வதி தானே சொன்னா கற்றது கையளவுன்னு. கற்றது கையளவுன்னு சொன்னது வேற யாரும் இல்லை, யாரோ சாதாரண மனிதர்கள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, சரஸ்வதியே சொன்னாளாம் கற்றது கையளவு. அப்படின்னா கல்விங்கிறது எந்த விதமான பணிவை தர வேண்டும், கல்வி எங்கே கொண்டு போய் நிறுத்த வேண்டும்னா தெய்வத்தை உணர்கிற நிலையில் நிறுத்த வேண்டும். அதுக்கு மாத்திரம்தான் வித்யைன்னு பேரு. பிரம்ம வித்யை, கல்வி எதுவாக இருந்தாலும் அதுதான். அந்த மாதிரியான ஒரு வித்யை இருக்கும்னு சொன்னா அந்த வித்யினால் கிடைக்கக்கூடியது என்ன? பரம ஆனந்தம். வித்யானந்தமயாத்மனே, அத்தகைய வித்யையின் வடிவமாக இருப்பவன், அந்த வித்யையின் ஆதாரமாக இருப்பவன், அந்த வித்யை மயமாக இருப்பவன். வித்யானந்த மயாத்மனே த்ரிஜகத சம்ரக்ஷண உத்யோகினே. எப்படி அழகா சொல்றார். மூன்று லோகங்களையும் பாதுகாப்பதை தன்னுடைய உத்தியோகமாக கொண்டவர். பகவான் யாருன்னு கேட்டால் மூன்று லோகங்களையும் பாதுகாக்க வேண்டும், திரிஜகத சம்ரக்ஷணம் பண்ண வேண்டும், அதை தன்னுடைய உத்தியோகமாக கொண்டவர்னா என்ன அர்த்தம்? இந்த மூணு லோகங்களையும் காப்பாற்றுறதுக்காக பகவான் உழைக்கிறார்னு அர்த்தம். Indirectly he is saying he is someone who is very industrious in protecting the three worlds.
அதை உத்தியோகமாக அதை செய்வதற்கு முயற்சி எடுத்து, பகவானுக்கு அவ்வளோ கஷ்டமா, முயற்சி பண்ணி தான் பண்ணணுமா, நாமெல்லாம் கஷ்டப்படுற மாதிரி பகவான் பண்ணணுமான்னா அவர் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதில் அவருடைய ஃபோக்கஸ் இருக்குன்னு அர்த்தம். பகவான் அனாயசமாக பண்ணக்கூடியவர் தான். கம்பராமாயணத்தில் வரக்கூடிய அந்த முதல் பாட்டு, உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும், மூணு விஷயத்தையும் சொன்னார். உலகத்தை உளவாக்கல், உலகம்ங்கிற ஒன்றை உருவாக்குவது, அதை வெறுமனை உருவாக்குதல்னு சொல்லலை, உள ஆக்கல். உள ஆக்கல்னு சொல்லும்போதே அது இருப்பதாக செய்வது. அப்படி இருப்பதாக செய்வதில் நிரந்தரமாக அதை தங்கச் செய்கிற நிலை பெறுத்தல், அதுக்கப்புறம் வேணுங்கிற சமயத்தில் அதை நீக்கல். தாம் உளவாக்கல்னர். இதில் இன்னொரு வார்த்தை தாம் உளவாக்கல், தம்மிலிருந்து அதை உளவாக்கல். அதை எங்கேயோ வேற ஏதோ ஒரு மூணாவது பொருள்லேருந்து கிரியேட் பண்ணி அதோ இருக்குது அப்படின்னா அதில் டிவினிட்டி இருக்காது. இப்போ எப்படி வச்சுப்போம், பகவான் உருவாக்குகிறார், பகவான் சிருஷ்டி செய்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். எதிலிருந்து சிருஷ்டி செய்கிறார்? இங்கெங்கேயோ இருக்கிற பொருள்களெல்லாம் எடுத்து உலகம்னு ஒன்றை சிருஷ்டி பண்ணுகிறார் அப்படின்னா அந்த சிருஷ்டி பண்ணுற விஷயம் வேற எங்கேருந்தோ எக்ஸ்டர்னலாக, பகவானுக்கு எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து எடுத்து பண்ணினார்னு சொன்னால் அதில் டிவினிட்டி இருக்குமா? ஆனால் தம்மிலிருந்து உளவாக்குகிறார். அதனால தான் தாம் உளவாக்குகிறார். உலகம் யாவையும் தாம் உளவாக்கல் அப்படின்னா அந்த சிருஷ்டியிலேயே தாமும் உள்ளுக்குள்ளே இருக்கிறாருங்கும்போது அது டிவைனாக இருக்கக்கூடியது. அந்த சிருஷ்டி பண்ணி அதை காப்பாற்றி நிலை பெறுத்தல், நீக்கல், இதையெல்லாம் எப்படி செய்கிறார்? அந்த பாட்டை மறுபடியும் சொல்லி பார்த்தா தெரியும். உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டு உடையார். இதை விளையாட்டாக செய்யக்கூடியவர், லைக் அ சைல்ட்ஸ் பிளே அப்படிங்கிறோமே அந்த மாதிரி விளையாட்டாக செய்யக்கூடியவர். விளையாட்டுன்னு சொன்னாலே அனாயாசமாகன்னு அர்த்தம். ரொம்ப கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி அடடா என்னால் பண்ண முடியலையே அப்படின்னு ரெஸ்டெல்லாம் எடுத்து பண்ணுறதுக்கு பேர் இல்லை. விளையாட்டாக செய்கிறார் ஒரு விஷயத்தைன்னா ரொம்ப அனாயாசமாக செய்கிறார். ஆக பகவானுக்கு இதெல்லாம் அனாயாசம்தான். அப்போது அவர் கஷ்டப்பட்டு செய்கிறாரா அப்படின்னு அர்த்தம் இல்லை. அந்த உத்தியோகினே அப்படின்னா அதில் அப்படியே ஆழ்ந்து போய், உத்யோகம் அப்படின்னாலே ஆழ்ந்து போவது.
அதில் ஃபோக்கஸ்டாக இருப்பது, அதிலேயே ஒன்றி போவது. உத்தியோகத்தில் ஒன்றி போவதுன்னா ஒருவர் தாம் செய்கிற வேலையில் யோகம் அடைவது. யோகம்னாலே சேருவது, ஒன்றுவதுன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த மூன்று லோகங்களையும் காப்பாற்றுவதில் அவருடைய ஆர்வம் அதிகம், அதிலேயே அவர் ஒன்றி போய்விடுகிறார். த்ரிஜகதஸ் சம்ரக்ஷணோத் யோகினே, சம்ரக்ஷண உத்யோகினே தியேயா அகில யோகிபிர், எல்லா யோகிகளும் தியானம் செய்யக்கூடிய பொருளாக இருப்பவர். எல்லோரும் தியானம் செய்கிறார்கள்னா எதை தியானம் செய்கிறார்கள்? பகவானை தியானம் செய்கிறார்கள். அப்படி பகவான் அந்த தியானத்தினுடைய நோக்கமாக, தியானத்தினுடைய ஆப்ஜெக்டாக இருப்பவர். சுரகணைர் கேயாய, தேவர்கள் தங்களுடைய பாடல்களால், தங்களுடைய ஸ்துதிகளால் அவரை வணங்குகிறார்கள். சுரகணைர், சுரக்கூட்டம் இருக்கே, தேவக்கூட்டம் இருக்கே, அந்த தேவக்கூட்டம் அவரை பாடுகிறது. சுரகணைர் கேயாய மாயாவினே. யார் தெரியுமா இவர்? இவர் சரியான மாயாவி. எல்லாவற்றையும் சுலபமாக பண்ணக்கூடியவர் மாத்திரமில்லை, எப்படி பண்றார்னே நமக்கு தெரியாது, அந்த மாதிரி மாயாஜாலமாக செய்யக்கூடியவர், மாயாவியாக இருப்பவர். மாயாவின்னு சொல்றச்சே இன்னொன்னு சொல்லலாம், மாயையை தன்னிடத்தில் வசப்படுத்தியவர். மாயையை தன்னிடத்தில் வசப்படுத்தியவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை பார்க்கலாம். மாயாவி அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்ங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக வரக்கூடியது சம்யக் தாண்டவ சம்பிரமாய. சம்யக் தாண்டவம், தாண்டவம் அழகான தாண்டவம், நன்றாக தாண்டவம் ஆடுவதில் விருப்பம் உள்ளவர். He enjoys dancing. சம்பிரமாய, அப்போ சம்பிரமமாக அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக அதை அனுபவிக்கிறார். சம்யக் தாண்டவ சம்பிரமாய ஜட்டினே, ஜட்டாபாரம் கொண்டவராக இருக்கிற சம்புவை நதிஹி ச இயம், நான் அவரை நமஸ்காரம் பண்ணுகிறேன், அவருக்கு நமஸ்காரம், உனக்கு நமஸ்காரம், சம்புவே உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி அந்த சம்புவாக இருக்கிற சிவனை பலவிதமாக வர்ணிக்கிறார். தியேயம் தியேயா அகில யோகிபிர் அப்படின்னர். யோகிகளுக்கெல்லாம் தியானத்தின் பொருளாக இருப்பவர். இந்த மூணு வார்த்தைகள் சேர்ந்து சேர்ந்து வரும். அந்த மூணு வார்த்தைகள் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு த பாடி ஆஃப் that, அதனுடைய மொத்த விஷயத்துக்குமே சேர்த்து திரிபுட்டின்னு சில சமயங்களில் பேர் சொல்கிறது உண்டு.
இப்போ ஒருத்தர் தியானம் பண்ணுகிறார். தியானம்ங்கிறது the act of meditating. Meditation அப்படின்னு சொல்கிறோமே, the act of meditating. அப்போ the one who is meditating அவருக்கு என்ன பேர் அப்படின்னா தியாத்ரு. அதை செய்பவர் தியாத்ரு. தியாத்ரு தியானத்தின் மூலமாக எதை அடைகிறாரோ அல்லது எதை தியானிக்கிறாரோ அதுக்கு தியேயம் அப்படின்னு பேர். அதுதான் இங்கே அகில யோகிபிர் தியேயா, இந்த யோகிகளுக்கெல்லாம் தியேயமாக இருப்பவர். இந்த மூணு வார்த்தைகள் அதே மாதிரியான ரைமில் பல இடங்களில் வரும். ஒருவர் ஞானத்தை அடைய வேண்டும் அல்லது ஞானம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பிரயத்தனம் எடுத்தால் அந்த பிரயத்தனமே ஞானம்னு பேர். எப்படி தியானம் செய்ய வேண்டும்ங்கிற பிரயத்தனத்துக்கே தியானம்னு பேரோ, அந்த மாதிரி டு அக்வயர் விஸ்டம், அதற்காக அவர் எடுக்கக்கூடிய எல்லா விதமான பிரயத்தனங்களும் சேர்ந்து ஞானம். இந்த ஞானம்ங்கிறது is the pathway to reach somewhere. இதை செய்யக்கூடிய, ஞானத்தை பெறுவதற்காக முயற்சிகளை செய்யக்கூடியவருக்கு ஞாத்ரு. ஞாத்ரு ஞானம் எதை பெறுகிறார்? பகவானைத்தான் அந்த ஞானத்தின் வழியாக பெறுகிறார். அதனால் அந்த பகவானுக்கு ஞேயம் அப்படின்னு பேரு. ஞாத்ரு ஞானம் நேயம். அதே மாதிரி தியாத்ரு தியானம் தியேயம். இப்போ அளப்பதுன்னு வச்சுப்போம். அளப்பதுன்னு வச்சுட்டா மாத்ரு, அளக்கக்கூடியவர் மாத்ரு. அளக்கிற அந்த ப்ராசஸுக்கு மானம்னு பேர். அளக்கப்படுவது மேயம். இப்போ ஃபிலாசபியில் சில இடங்களில் இந்த பரம்பொருளை அளக்கிறார்கள்னு வரும். அப்போ மாத்ரு மானம் மேயம். இதுவே தியானத்துக்கு வரும்போது தியாத்ரு தியானம் தியேயம். இதுவே ஞானம்னு வரும்போது ஞாத்ரு ஞானம் ஞேயம். இதே மாதிரி அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். தியேயமாக இருப்பவர் அப்படின்னு சொல்கிறச்சே அதில் இம்ப்ளைடாக ஒரு விஷயம் இருக்குது. தியானம் செய்பவருக்கு தியேயமாக இருப்பவர், தியானம் செய்கிற தியாத்ருவுக்கு இவர் தியேயமாக இருக்கிறார். இப்போ ஒருத்தர் தியானம் பண்ணிகிட்டே இருக்கார். யோகிகள் எல்லாம் தியானம் செய்தார்கள். அப்படி தியானம் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் என்னாகும்? ஒரு ஸ்டேஜில் தியானம்ங்கிற ப்ராசஸ் தனியாக தெரியாது. தியாத்ரு தியேயத்தோடு ஒன்றி விடுவார். அப்போ இந்த ப்ராசஸ் தனியாக தெரியாது, இந்த ரெண்டு என்டிட்டியும் தனித்தனியாக தெரியாது, இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்து விடும். அதுதான் திரிபுர சுந்தரர். இந்த மூன்று புறங்கள் தனித்தனியாக இருக்கிற புறங்கள் தனித்தனியாக, நான் தான் தியானம் பண்ணுகிறேன். யார் தியானம் பண்ணுகிறார்கள்? நான். அப்போ நான்கிறது போக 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 இல்லாமல் போகும்போது அந்த நான் அதில் போய் ஒன்றிவிடும்.
அப்போ தியானம் பண்ணுறவர்னு தனியாக ஒரு தியாத்ரு இல்லை, தியானம்ங்கிற ப்ராசஸே இல்லை. அதில் போய் ஒன்றியாச்சுன்னு சொன்னால் தியானம்ங்கிற ப்ராசஸே இல்லை. அப்போ தனியாக தியேயம்னு ஒன்று இல்லை. நீங்கள் ஜீவன் ஒன்று தனியாக இருக்கிற வரைக்கும் தான் ஈஸ்வரன் அதை சொல்லணும். இதை ஜீவன்கிற அந்த ஸ்டேட்டஸ் போய் இது மர்ஜ் ஆகிடுத்துன்னா இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. அதுதான் அத்வைதம். அப்போ ஜீவ ஈஸ்வர பேதம்ங்கிறது ஒரு ஸ்டெப் வரைக்கும் தான். அந்த ஸ்டெப்பை தாண்டினா ரெண்டும் மர்ஜ் ஆகிடுத்துனா இதில் எது ஈஸ்வர எது ஜீவ, ரெண்டும் கலந்து விட்டது. அப்போ அந்த மாதிரி இந்த மூணும் சேர்ந்து விடும். மூணும் சேர்ந்து தனித்தனியாக இருக்காது. இது மூணும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைமை தான் திரிபுரம் சேர்ந்த நிலைமை. அந்த மாதிரியான ஒரு அனுகிரகத்தை தரக்கூடியவர் தான் திரிபுர சுந்தரர். அதே அனுகிரகத்தை அம்பாளாக அவள் தரும்போது அவளுக்கு திரிபுர சுந்தரி இல்லைன்னா திரிபுரை அப்படின்னு பேர். தியேயா அகில யோகிபி சுரகடைர்கேயாய மாயாவி, மாயையை வசீகரம் செய்தவர். அவருக்கு மாயை கிடையாது, ஆனால் அந்த மாயையை நம்ம மேலே போட்டிருக்கார். அந்த மாயை இல்லைன்னா இந்த உலக வாழ்க்கைங்கிறதே கிடையாது. உலகத்தில் அந்தந்த ஜீவன்கள் ஏதோ ஒன்று பெருசாக இருக்கிற மாதிரி, நாம் வாழற வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கைங்கிற மாதிரி எல்லாம் ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்கிறதுனால தானே இதெல்லாம் நடக்கிறது. இந்த மயக்கம் இல்லைன்னா இதிலேருந்து வாழ்ந்து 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 அனுபவித்து அங்கே போய் சேர முடியாது. அப்போ இந்த மாயையை நமக்கு போட்டு இருக்கக்கூடியவர் தன்னிடத்தில் அந்த மாயையை அப்படியே வசீகரம் பண்ணி வைத்து கொண்டிருக்கிறார். அந்த மாயை அவரை கட்டுப்படுத்தாது, அவரிடத்தில் அதுவே மயங்கி கிடக்கிறது. மாயாவி மாயாவினே சம்யக் தாண்டவ சம்பிரமாய, ஆடக்கூடிய அந்த ஆட்டத்தில் ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருப்பவர். நடராஜ பெருமானுடைய நாட்டியத்திற்கே ஆனந்த தாண்டவம்னு தான் பேர். அவர் என்ன தாண்டவம் ஆடுகிறார்னா ஆனந்த தாண்டவம். எத்தனையோ விதமான தாண்டவங்கள் இருக்கு. தாண்டவங்கள்லேயே பலவிதமான தாண்டவங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணம் உண்டு. சந்தியா நேரத்தில் ஆடுவது சந்தியா தாண்டவம். பக்கத்திலேயே கௌரி நின்று பார்த்து கொண்டிருக்கிறாள்ங்கிறதுனால சந்தியா தாண்டவத்திற்கு கௌரி தாண்டவம்னு பேருண்டு. அடுத்த ஸ்லோகத்திலேயே அந்த சந்தியா தாண்டவம் வரும். சில சமயத்தில் சம்ஹார தாண்டவம். அந்த சம்ஹார தாண்டவம் எப்போ ஆடுவார்னா பிரளய காலத்தில் நட்ட நடு ராத்திரியில் ஆடுவது தான் சம்ஹார தாண்டவம். அந்த ராத்திரிங்கிறது நாம் நினைக்கிற மாதிரி 12 மிட் நைட் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இருட்டில் ஆடக்கூடிய ஆட்டம்னா எல்லாம் பிரளயமாக போய்விட்ட அந்த அஞ்ஞானத்தில் தான் மாத்திரம் இருந்து ஆடக்கூடிய ஆட்டம். நள்ளிரவில் நட்டம் பயிலும் நாதனேன்னு மாணிக்கவாசகர் பாடுவார். நள்ளிரவில் நட்டம் பயிலும்னா 12 மணிக்கு போய் தேடி பார்க்கலாம், எங்கேயாவது சிவபெருமான் ஆடின்னு இருக்காரான்னு அர்த்தம் இல்லை.
அந்த ஊழி பிரளய காலத்தில் எல்லா உயிர்களுக்கும் ஒரு இருட்டு, அஞ்ஞான இருட்டு வந்த அந்த சமயத்தில் ஆடக்கூடியவர் மறுபடியும் சிருஷ்டி ஆரம்பிக்கும். அப்போ சம்ஹார தாண்டவம் ஆடுவார். அதே மாதிரி சிருஷ்டி தாண்டவம் ஆடுவார். இந்த தாண்டவங்கள்லேயே பற்பல ஊர்களில் இந்த தாண்டவங்களை நிகழ்த்தினார் அப்படின்னு கூட ஐதீகங்கள் உண்டு. நடராஜ பெருமானாக தில்லை சிதம்பரத்தில் ஆடுகிற ஆட்டத்திற்கு ஆனந்த தாண்டவம்னு பேர். ஆனந்த தாண்டவம்னு அதை சொல்கிறதுக்கு பலவிதமான காரணங்கள் உண்டு. அவர் ஆனந்தமாக ஆடுகிறார் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று இங்கே பார்த்தோமா இல்லையா, த்ரிஜகத் சம்ரக்ஷ உத்தியோகினே, அவர் பண்ண வேண்டிய வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்கிறார். You know, when you do your work, you enjoy and do your work, you become happy. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், அது ஜாய். அதே மாதிரி அவருக்கான 5 தொழில்கள், அந்த 5 தொழில்களையும் சைமல்டேனியஸாக செய்து கொண்டே இருக்கிறார். சிருஷ்டிங்கிற தொழில், ஸ்திதிங்கிற தொழில், சம்ஹாரம்ங்கிற தொழில், இந்த மூணையும் நடத்துவதற்கு மாயையை போட்டிருக்காரு, அதுக்கு திரோதானம்னு பேர். அந்த திரோதானம்ங்கிற தொழில். இது தவிர இந்த உயிர்களுக்கு எப்போது அனுகிரகம் தேவையோ அந்த அனுகிரகத்தை தருகிற 5வது தொழில். இப்போ நடராஜனுடைய கையில் அந்த டமரு இருக்கும், உடுக்கை, அதுதான் சிருஷ்டியை காட்டக்கூடியது. இன்னொரு கையில் அக்னி இருக்கும். ஆனால் இந்த உடுக்கைக்கு கீழே இருக்கிற கை அபயம் காட்டும். அபயம்ங்கிறது ஸ்திதி. கையில் இருக்கிற அக்னி சம்ஹாரம். அவருடைய திருவடியில் ஒரு திருவடி அந்த முயலகன் மேலே இருக்கும், வலது திருவடி முயலகன் மேலே இருக்கும். முயலகன்கிறவன் நம்முடைய ஈகோ, ஐ கான்ஷியஸ்னஸ் சொல்கிறோமே, நான் தான் அப்படிங்கிற அகங்காரம், அந்த அகங்காரத்தின் அடையாளம். அந்த அகங்காரத்து மேலே தன்னோட காலை வச்சு ட்ராம்பிளிங், அந்த முயலகனை ட்ராம்பிள் பண்ணி ஆடின்னு இருக்காருன்னு சொன்னால் அதுதான் அந்த திரோதானம். தூக்கிய திருவடிங்கிறது தான் அனுகிரகம். இப்போ ஐந்தும் அங்கே இருக்குது, ஐந்தையும் சேர்த்து ஒரே சமயத்தில் he is performing all these. இதை செய்து கொண்டிருக்கும் போது சந்தோஷமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அதனால் அதுக்கு ஆனந்த தாண்டவம்னு பேர். ஆனால் இந்த 5 தொழில்களையும் தனித்தனியாக தனித்தனியாக செய்த, எங்கே பிரதானமாக இப்போ அஞ்சையும் சேர்ந்து செய்யறது ஒரு பக்கம். சில சமயத்தில் பிரளயம் முடிஞ்ச உடனே எது முக்கியமாக இருக்கும்? சம்ஹாரம் முக்கியமாக இருக்காது. ஏன்னா பிரளயம் அப்போ தான் முடிஞ்சிருக்குன்னா சிருஷ்டி தான் அங்கே பிரதானமாக இருக்கும். அப்போ சம்ஹாரம் அங்கே குறைஞ்சி போயிடும்.
பிரளயம் வரப்போகிற சமயத்தில் சம்ஹாரம் அதிகப்படும், சிருஷ்டி குறையும். அப்போ இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி செய்யும்போது அந்தந்த தாண்டவங்கள்னு உண்டு. அப்போ சிருஷ்டிக்கான தாண்டவத்தை திருநெல்வேலியில் இருக்கிற தாமிர சபையில் ஆடுகிறார்னு கணக்கு. இந்த பஞ்ச சபைகள் இருக்கே, தில்லை சிதம்பரம், மதுரையில் இருக்கிற ரஜத சபை, திருவாலங்காட்டில் இருக்கிற ரத்தின சபை, அதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்கிற தாமிர சபை, குற்றாலத்தில் இருக்கிற சித்திர சபை, இந்த 5 சபைகளிலேயும் பலவிதமான தாண்டவங்களை அந்தந்த இடத்திற்கு தக்கவாறு செய்கிறார். திருநெல்வேலியில் செய்வது சிருஷ்டிக்கான தாண்டவம்னு பேர். ஸ்திதிக்கான தாண்டவத்தை திருப்பத்தூரில் செய்கிறார் அப்படின்னு கணக்கு. அதே மாதிரி தில்லை பொன்னம்பலத்தில் ஆடுவது எல்லாம் சேர்ந்த ஐந்தும் சேர்ந்ததாக இருக்கிற ஆனந்த தாண்டவம். திருவாலங்காட்டில் ஆடுவது அனுக்கிரகத்திற்கான தாண்டவம். குற்றாலத்தில் ஆடுவது திரோதானத்திற்கான தாண்டவம். சம்ஹார தாண்டவத்தை எங்கே ஆடுகிறார்னு கேட்டால், சம்ஹார தாண்டவத்துக்கு ஒரு இடம்னு கிடையாது, ஒரு ஊர்னு கிடையாது. சம்ஹார தாண்டவத்தை அண்ட பகிரண்டத்தில் பிரபஞ்சத்தில் ஆடுகிறார். அப்போ அந்தந்த தாண்டவத்துக்கு சில ஸ்பெசிஃபிசிட்டிஸ்லாம் உண்டு. அந்த பாஸ்சரே கொஞ்சம் வித்தியாசப்படும். இந்த தாண்டவங்களெல்லாம் இல்லாமல் இதையெல்லாம் சேர்த்து ஆடக்கூடிய தாண்டவம் தான் ஆனந்த தாண்டவம். அப்போ ஒவ்வொரு தாண்டவம் ஒவ்வொரு இடத்துல நடத்தப்படுவது அப்படின்னா கூட இங்கே சம்யக் தாண்டவ ஆடக்கூடிய ஆட்டத்தில் லயித்து சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணி ஆடக்கூடியவர் சம்யக் தாண்டவ சம்பிரமாய ஜட்டினே உன்னை நான் நமஸ்காரம் பண்ணுகிறேன்.